அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு அங்கன்வாடி மையத்திலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதற்கு தமிழகம் முழுவதும் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். இதற்கு எழுத படிக்க தெரிந்தாலே போதும். 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம். இதில் மொத்தம் ஒரு 3 விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா முதன்மை அங்கன்வாடி பணியாளர். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் கொடுத்துட்றேன். இதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி வந்து பெற்றிருக்க வேண்டும். 25 வயது முதல் 35 வயது வரை இருக்க வேண்டும். 5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கணவனால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற விதவை இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை வந்து வழங்கியிருக்காங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் மையத்தின் அருகில் இருக்க வேண்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கன்வாடி இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்னென்ன சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்க விடணும் பார்த்தீங்கன்னா வயது சான்றிதழ், கல்வி தகுதி சான்றிதழ், விதவை கணவரால் கைவிடப்பட்டோர், இருப்பிடச் சான்றிதழ், வேலைவாய்ப்பு அடையாள அட்டை, பிற குறிப்புகள் ஏதேனும். விண்ணப்பதாரர் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் இருப்பிட அருகில் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க இந்த பதவிக்கு. இன்னொரு பதவி ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் குறு அங்கன்வாடி பணியாளர் விண்ணப்பம். இதுக்கு ஃபோட்டோ விட்டு இவங்க டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் வயது வரம்பு 25 முதல் 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வயது, கல்வி SLC certificate, விதவை கணவர் கைவிடப்பட்டோர், இருப்பிடச் சான்றிதழ், வேலைவாய்ப்பு அடையாள அட்டை, பிறச்சான்றிதழ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் அங்கன்வாடி உதவியாளர். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் அன்று 20 வயது முதல் 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். அதே போலதான் விதவை கணவர் பெற்றோர் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிருக்க பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் இருப்பிடத்தில் அருகில் உள்ள குழந்தை வளர்ச்சி சங்கங்கள் அணுகி விண்ணப்பிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணணும்னா உங்கள் ஊரில் இருக்கிற அங்கன்வாடி நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகே, நன்றி.